ஜீவனுள்ள தேவனுடைய அன்பான பிள்ளைகளே, கேளுங்கள். ஏனென்றால் நான் வெளிப்படுத்தப் போவது மூட நம்பிக்கை அல்ல, அது ஒரு பழைய பெண்களின் கட்டுக்கதையும் அல்ல. இது திருச்சபையின் புனித மரபுகளில் ஆழமாக புதைக்கப்பட்ட ஒரு உண்மை. இது வேதத்தின் பண்டைய கிணறுகளிலிருந்தும் புனிதர்களின் புனித பகுத்தறிவிலிருந்தும் பாய்கிறது. கடவுள் தனது நித்திய கருணையால் இருளை சீர்குலைத்து தனது தெய்வீக பிரசன்னத்தை வரவேற்கும் அடையாளங்கள், கூறுகள் மற்றும் சடங்குகளை வழங்கியுள்ளார். இன்று நான் உங்களுக்கு ஒரு புனிதமான அறிவுறுத்தலை கொண்டு வருகிறேன். ஒரு வலிமையான ஆன்மீக தலையீடாக மாறக்கூடிய ஒரு எளிய செயல். உங்கள் வீட்டில் இந்த ஐந்து இடங்களில் ஆசீர்வதிக்கப்பட்ட உப்பை வைத்து கடவுள் சக்தியிலும் அமைதியிலும் நகரத் தொடங்குவதை பாருங்கள். இது மந்திரம் அல்ல, இது செயலில் உள்ள நம்பிக்கை. இது உங்கள் வீட்டின் மீது கிறிஸ்துவின் ஆதிக்கத்திற்கான வேண்டுகோள். நானும் என் வீட்டையும் பொறுத்தவரை நாங்கள் கர்த்தருக்கு சேவை செய்வோம் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இந்த வெளிப்பாட்டிற்குள் நாம் மேலும் செல்வதற்கு முன் மிக முக்கியமான ஒன்றை செய்யும்படி நான் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன். நீங்கள் இதை பார்த்துக் கொண்டிருந்தால், நீங்கள் எங்கிருந்து பார்க்கிறீர்களோ கீழே உள்ள கருத்துகளில் எழுதுங்கள். உலகளாவிய நம்பிக்கையில் ஒன்றுபடுவோம். அப்படியானால் இந்த காணொளியை நீங்கள் நேசிக்கும் குறைந்தது பத்து பேருடனும் தங்கள் வாழ்க்கையில் கடவுளின் தொடுதல் தேவைப்படும் ஆன்மாக்களுடனும் பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவ்வாறு செய்வதன் மூலம் நீங்கள் ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக மாறுகிறீர்கள். வீடுகள் மீட்கப்படவும், அமைதி ஆட்சி செய்யவும், இயேசுவின் நாமத்தில் இருள் அகற்றப்படவும் இந்த செய்தியை வெகு தூரம் கொண்டு செல்வோம். இப்போது இந்த தெய்வீக ஞானத்தின் முழு சபைக்குள் பயணிப்போம். கிறிஸ்துவுக்குள் என் அன்பான மகன்களே, மகள்களே, மலை பிரசங்கத்தில் நம் கர்த்தராகிய இயேசு தொடங்கிய இடத்திலிருந்து நாம் தொடங்குவோம். புனித மத்தேயுவின் நற்செய்தியில் ஐந்தாம் அதிகாரம் வசனம் பதிமூன்றில் இரட்சகர், நீங்கள் பூமிக்கு உப்பு, ஆனால் உப்பு அதன் சுவையை இழந்தால் அதன் உவர்த்தன்மை எவ்வாறு மீட்டெடுக்கப்படும்? உப்பு ஒரு எளிய கனிமமாகும், ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடையாளமாக கிறிஸ்துவால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. உப்பு பாதுகாக்கிறது, உப்பு சுத்திகரிக்கிறது, உப்பு குணமாக்குகிறது. ஆம், உப்பு பாதுகாக்கிறது. நமது விசுவாசத்தின் ஆரம்ப நாட்களிலிருந்தே திருச்சபை ஆசீர்வதிக்கப்பட்ட உப்பை ஒரு வசீகரமாக அல்ல, மாறாக உடன்படிக்கையின் அடையாளமாக பயன்படுத்தியுள்ளது. மரணத்தின் தேவதையிடமிருந்து தங்களை காப்பாற்ற இஸ்ரவேலர்கள் தங்கள் வாசற்படிகளில் இரத்தத்தை பயன்படுத்தியது போல, புதிய இஸ்ரவேலரான நமக்கு வார்த்தைகளை விட சத்தமாக பேசும் புனித அடையாளங்கள் வழங்கப்படுகின்றன. தீமையை விரட்டவும், இடங்களை புனிதப்படுத்தவும், கடவுளுடைய ராஜ்யத்திற்காக பூமியை புதுப்பிக்கவும், கிறிஸ்துவின் சக்தியை தூண்டும் தேவாலயத்தின் புனித ஜெபத்தின் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்ட உப்பு புனிதப்படுத்தப்படுகிறது. பண்டைய பிரார்த்தனையின் சடங்கில் ஆசீர்வதிக்கப்பட்ட உப்பு ஒரு சக்தி வாய்ந்த அங்கமாகும். ஏனெனில் அது மந்திரத்தை கொண்டிருப்பதால் அல்ல, மாறாக அது பிரார்த்தனை மற்றும் நம்பிக்கை மூலம் பிரிக.